ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி வெற்றி பெற்று இந்த தொடரை வந்து கைப்பற்றுவாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னாக்கா முதல் இரண்டு போட்டிகளில் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றியை குவிச்ச இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா கிட்ட ரெண்டு போட்டிகளில் வந்து வெற்றியை பறி கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் வந்து ரெண்டு போட்டிகள்லையும் மகேந்திர சிங் தோனி வேற விளையாடல. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா போன போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி வந்து கிட்டத்தட்ட இமாலய இலக்கை வந்து ஸ்கோர் பண்ணியும் கூட இந்தியன் அணியால் வெற்றி பெற முடியல. இந்த நேரத்தில் ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணி மிக சிறப்பாக செயல்பட்டு இந்த தொடரை வெல்வார்களா? ஏன்னா சொந்த மண்ணில் நடக்கிற இந்த தொடரை வெல்லணும்னாக்கா இது உலகக்கோப்பைக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக அமையும். கண்டிப்பாக வந்து விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணி உத்வேகத்தோடு விளையாடி இந்த ஒரு போட்டியை வந்து வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. ஒருவேளை நாளைக்கு போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ணும் பட்சத்தில் இந்தியன் அணி சேசிங் போகிறது தான் இந்தியன் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். ஏன்னாக்கா சேசிங் போயிட்டாங்கன்னா ஒரு அளவுக்கு இந்தியன் அணி வந்து எப்படியும் வந்து இந்த போட்டியை வெற்றி பெற்றுருவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை வெற்றி பெற்று தோனி இல்லைனாலும் கூட இந்த தொடரை வெற்றி பெற்று காட்டுவார்களா இந்தியன் அணி? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.